அக்கா ஏ அக்கா அக்கா ஏ அக்கா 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 அக்கா.
தங்கச்சி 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 என்னடி இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கியே?
அடி உங்களுக்கு தெரியாதா?
ஏ ஏ ஏ கொடம் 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 கொடம்
கொடமாடி. அடி மறந்துட்டாங்க போல. அடி இருடி, இப்பதான் வாங்க போயிருக்காங்க வெள்ளி குடம்.
வெள்ளி குடம் வேணாம், பிளாஸ்டிக் குடம் போதுங்களா?
காலையில எடுத்துட்டு போறதுக்கு.
லைட்டு இல்லை அப்படி இருக்கு, லைட் இல்லாமல். ஆ போதும் போதும். என்ன பூரா தூங்குது? என்ன ஏன் தூங்குது? ஏ ஏ கூப்பிட்டியா?
ஆமாடி, கேட்கலையா?
அண்ணன் நட நடப்பா அச்சு மட்டும் போல இருப்பா. அண்ணன் நட நடப்பா அச்சு மட்டும் போல இருப்பா. நட நடப்பா சின்ன நட நடப்பா மச்சான்.
அண்ணா நட நடப்பா மத்தம் போல இருப்பா, சின்ன நட நடப்பா செல்லையா அம்மா, சின்ன நட நடப்பா மூக்காயக்கா. அடி எங்கக்கா எக்கா அழகு எங்க அக்கா.
யார் அவ?
அக்கா நான் தான்.
எல்லாரும் காஞ்சி மஞ்சி மாதிரி இருக்கா?
ஆமாங்க்கா, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன்.
கூப்பிட்டியா?
ஆமாங்க்கா.
வரேன்.
அழகா இருக்கீங்களே, எனக்கே போறாமையா வருது.
ஆறு நானா? உனக்கு
ஏக்கா.
தண்ணி குடம் எடுத்து, தண்ணி குடம் எடுத்து எமச்சா கோமாளி எமச்சா எமாள் நான் பொன்னாடியா நான் பொன்னாடியா தண்ணிக்கு போறேன் எமச்சா கோமாளி.
ஆமா, தண்ணி கூடம் அடுத்து, தண்ணி கூடம் அடுத்து அழகாக வரவளே, சின்ன கூடம் அடுத்து அக்கா எங்க சீனியம்மா தண்ணிக்கு போறா மூக்காயக்கா.
தங்கச்சி போட்ட புள்ள தயவு இருந்த கத்த புள்ள, தங்கச்சி போட்ட புள்ள தயவு இருந்த கத்த புள்ள, மேல அரு போட்ட புள்ள மச்சா மையில ஒன்னால
ஆய் அழகு. ஆமா அக்கா பகட்டுதடி, பர்சம் போட தோணுதடி, பார்க்க நல்லா பகட்டுதடி, பர்சம் போட தோணுதடி, உன்னோட அழக பார்த்து எனக்கே அடி இது பையடி.
ஓடுகிற ஓட்டத்தில ஓடுகிற ஓட்டத்தில ஓலைப்பட்டி கக்கத்தில ஓலைப்பட்டி பிஞ்சாலும் மச்ச ஒன்ன விட பவர் இல்லை.
ஏய் ஆமாக்கா. அழகு. ஓடுகிற ஓட்டத்தில ஓலப்பட்டி கக்கத்தில, ஓடுகிற ஓட்டத்தில ஓலப்பட்டி கக்கத்தில, ஓலப்பட்டி பிஞ்சாலும் உன்னை விட போறதில்ல.
கூடுனமே கூடுனமே ஆ ஆ
ஏய் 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 ஏய்,
கூடுனமே கூடுனமே கூட்டு வள்ளி கால போல மாட்டின மாட்டின மச்ச நாரப்பைய கையு மேலே
அழகு. கூடுனமே கூடுனமே கூட்டி வண்டிக்கார போல, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கையோல.
ஹலோ ஹலோ ஹலோ.
வட்ட நல்ல பொட்டு வச்சு உலகிலக்கு போறவங்க எட்டி நல்லா உடுங்க நானு எரிக்கிற தோறுமலை.
அழகு அழகு அழகு. ஒத்தையடி பாதையில ஒத்த வழி போறவில்லை, ஒத்தையடி பாதையில ஒத்த வழி போறவில்லை, கூட செத்த வந்திடவா குக்கத்துக்கு போயிடவா.
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல மாட்டின மாட்டின மச்ச நாரப்பைய கையு மேலே
அழகு.
ஆமா, கூடுனமே கூடுனமே நம்ம கூட்டு வண்டி சாலா போல மாத்தினமே மாத்தினமே நம்ம நாரப்பைய கையு மேல.
கூடினமே கூடினமே கூட்டி வண்டிக்கார போல, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கை மேல.
அழகான ஆட்டம் மாறி நான் அன்புடனே ஓடி வரேன்.
ஏய்,
தேடி வந்திருக்க நம்ம அழகான மலைக்கிட்ட.
தன்னானே நானே தானானே நான். அடி அடி அடி,
ஏய்,
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? வெக்கம் இருக்கா இல்லையா?
ஆன்லைன் படிச்சா அந்த இடத்துல அப்படி அப்படியே இருக்கு.
நான் இங்கரு, இத்தனை மக்கள் உட்காந்துருக்காங்கல்ல, ஆண்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, கொஞ்ச நாள் அறிவு மானம் சூடு சொர்ணம் எது இருக்கா?
ஆ ஆமாம், எல்லாம் இருக்கு இருக்கு.
இருக்கா? இந்த மாதிரி பப்பளிக்க போலாமா?
யாரு ஏன்
போலாமா?
ம் அமைச்சிடுவேன். ஆ
அன்பளிப்பு கம்மியா வந்திருக்கு.
இன்னும் வரும் வரும் வரும். மாவளைங்களை வந்து மாதிரி வரும், அவசரப்பட. ஏப்பா தங்கச்சி எல்லா பேரும் பார்த்தாங்க.
ஹலோ மச்சான், மச்சான், நான் பொன்னியல் பேசுகிறேன்.
என்ன ஆறுது?
என்ன கிழகாரிட்டிலே போறீங்களே, என்ன ஒடிங்களை செட்டுக்கிட்டே போறீங்களே?
ஆறு. ஏன் மாவட்டம் எங்கனப்பா இருக்காரு தெரியல, ஆளவே காணோம்.
ஒடிங்களை செட்டுட்டே போய்
உட்கார்ந்துருக்காரு.
மாவட்டம் மாவட்டத்துக்கு தான்
சேலை சேலையை காமிச்சா அப்படி
முதல் அவருக்கு தான் கேட்டாங்க, நான் மாட்டேன்.
நீங்க என்ன?
என்னடி
எப்படி?
மாவட்டத்துக்கு தான் முதல் என்னை கேட்டார் புண்ணியவேலுக்கு.
ஆமா.
சரி, அவர் எங்கெங்க போனாரு?
அவர் எங்கே போனார்? எங்கேயும் ஒன்றுக்கும் போகல, நான் தான் போனேன். தான் நான் அவர் எனக்கு பிடிக்கலை, சின்ன வயசாக இருந்தாலும் அதனால் பிடிக்கலை.
ஏன் அப்ப சேரல ரெண்டு பேரும்? பிடிக்கலையா? எதனால பிடிக்கணும்னு பாட்டுல விவரமா சொல்லுப்பா.
தலையில ரெண்டு பாலம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம், ஓடையில ரெண்டு மரம் உனக்கு என்னால மரம்.
சாலையில வச்ச மரம் சர்க்காரு வச்ச மரம், சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம், இப்ப ஓடையில ரெண்டு மரம், இப்ப உனக்கு ஏத்த புளிய மரம்.
கும்பிட்டேன் கும்பிட்டானா கோடி நல்லதனம் ஐயா, கும்பிட்டேன் கும்பிட்டேனா கோடி நல்லதனம் ஐயா, அழகு வள்ளி நானு அன்புடனே வாழி வாழே.
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி சாலா போல மாட்டினமே மாட்டின இப்ப நாரப்பைய கைய மேல, ஏ நாரப்பைய கைய மேலே,
சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம், ஓடையில ரெண்டு மரம் கண்ணு உனக்கு தாள மரம்.
ஏ சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம், ஓடையில ரெண்டு மரம், இப்ப உனக்கேத்த புளிய மரம்.
அஞ்சி வருகிறப்பா அன்புடனே ஓடி வரே தேடி வருவர்.
ஆல ஏ நிப்பாட்டியா அந்த பெரியவரை பிடிங்க.
ஏய், அவர் என்ன லவ் பண்றாக்கா?
எப்பா வெக்கப்பட்டு போறாருப்பா.
ஏக்கா நீங்க பாரு, நீ இப்ப எதுக்கு வந்த?
நான் சொல்லுவேன்ல,
அவர் சொல்ல முன்ன ஏத்தா.
ஐயோ, அவருக்கு ரொம்ப வெக்க வருது.
வெக்க வரல தீமையை பிடிக்காதே புரிஞ்சுக்க படுத்து கழிச்சு பத்தான் போறேன்.
அப்படியா?
ஏக்கா இங்க பாரு, நான் ஒரு டவுட் உனக்கு கேட்கணும்.
என்னது?
இப்ப இத்த தண்ணி போட்டிருக்கீல, இது ஆருடி உனக்கு பண்ணி கொடுத்தது?
என் புருஷன் நைட்டுன்னு பார்க்காம பகலுன்னு பார்க்காம அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் பண்ணி போட்ட தண்டட்டியை ஆட்டுவே அழைத்து.
நான் சரி,
யாருப்பா அது?
யாரு?
எப்பா
ஏயா அம்மா
எப்பா அன்பளிப்பு குத்தவங்களை இப்படி பண்ணா ரூபா பின்னாடியே போயிடும். யாரும் குத்த மாட்டாப்பா.
யாரு ஆட்டமே அடையா காட்ட ஏன்னா 9 தீமையை பிடிக்குது ஊர்டா.
தொடக்கூடாது. தொடுறதா இருந்தா இங்க வந்து தொட்டுக்க. உனக்காக 4 புள்ள கொண்டு வந்திருக்கேன். ஆ சரி
அதை பற்றி எதுவும் நினைக்காத.
சரி.
எங்கள் பிரசிடண்ட்டை காணோம், ஒருத்தரையும் காணோம்.
பிரசிடண்ட் தூங்க போயிட்டாரு உங்களை காண.
அவர் போயிட்டாரு.
முளைக்கடுக்கு தான் போவார், இப்போ போக மாட்டார்.
இல்ல இல்ல,
சரி.
ஓடுகிற வட்டத்திலே ஓலைப்பட்டி கக்கத்திலே ஓலைப்பட்டி பிரிந்தாலும் மற்ற ஒன்றை விட போவதில்லை.
ஓடுகிற ஓட்டத்திலே ஓலப்பட்டி பக்கத்திலே ஓலப்பட்டி பிஞ்சாலைய ஒன்ன விட போவதில்லை புள்ள, ஒன்ன விட போவதில்லை.
நல்ல வந்துடனா அன்புடனே தேடி வாரே கூடி பல்லருவனப்பா குணமான கடிக்க தந்தை.
அண்ணன் நடந்து அழகாக பொட்டு வச்சு சின்ன நான் நடந்து நான் சீமைக்குத்தான் வந்த புள்ள.
வட்ட நல்லா பொட்டு வச்சு உலகிலக்க வாரு கொஞ்சம் தேடி பழி வந்துடுவேன் நான். என்ன
வட்ட வட்ட பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளே, வட்ட பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளே, வண்ண மயிலழகி ஒன்ன வந்து நானே காண போறேன்.
அழகா. ஆமா ஆமா. அடியே இங்க
ஏய்
மாவட்டம் என் கொழுந்தங்கிட்ட ஆட போகிறேன்.
இப்ப எப்படி
எப்படி?
நீ வாக்கப்பட்டு கணக்கப்பட தோட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்க போகிறோம்.
யார் யாருக்கு வாக்கப்பட போறா?
சரி,
ஆ, என் மாவட்டம் என் கொழுந்த புண்ணியவேலு
யாருக்குடி? ஐயோ
புண்ணியவேலுக்கா?
அவருக்கு
அவங்க குடும்பம் போச்சு போச்சு.
வாக்கப்பட்டு எல்லாத்தையும் தீமையை குடிக்கி அங்கே கணக்கப்பள்ள தோட்டத்தில் இருக்க ஒரு ரூம் போட்டு இங்கே அது இருக்க வேண்டிய நான் அங்கே இருந்துக்கிறேன்.
ஆத்தாடி போச்சு. ஏக்கா உனக்கு எத்தனை புருஷன்தே வேணும்?
13 உருசேன் போகிற போக்கிலே 13 உருசல்.
ஆத்தாடி அடியே ஏக்கா எங்களுக்கு நான் சொல்ற கேளுக்கா, எங்களுக்கு ஒன்றை வச்சே சமாளிக்க முடியலக்கா, நீ 13 புருஷனை வச்சு எப்படி சமாளிக்கிறக்கா?
இவ்வளோ ஆ சொல்லு. ஆ சும்மா இருக்க ஏகண்ட பழகிக்க
அதானக்கா, அதே பெருசு பெருசா போட்டிருக்க.
என்கிட்ட பழகிக்க சொல்லிட்டாரே.
இல்ல வேணாக்கா வேணாக்கா.
ஆ சாலையில் 2 மரம், ஆஹா ஆஹா ஆஹா, சாலையில் 2 மரம், சர்க்காரு வச்ச மரம், ஓடையில் 2 மரம், மச்ச உனக்கு அந்த துக்கு மரம்.
ஆமா ஏய்
செக்கச்ச வந்த புள்ள சிங்காரமா வந்த புள்ள, வண்ண மயிலழகி உன்ன வந்து நானே காண போறேன். ஏய் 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 இந்தா.
போச்சு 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 போச்சு. அந்த அண்ணன் அவங்க வீட்டுக்காரங்க யாரு இருக்காங்களா அக்கா? அவங்க போச்சு, குடும்பம் கெட்டு போச்சு, எனக்கு போச்சு, ஐயோ போச்சு.
ஏன் யார் இருக்கா? என் தங்கச்சி, என் தங்கச்சி தானே இருக்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் உனக்கு பொச்சுக்காப்பா இருக்கா?
ஆமா,
போறாமையா இருக்குக்கா.
உனக்கு பொச்சுக்காப்பா இருக்கா?
ஏக்கா
காலையில சேர்ந்துக்கிடுவாங்க.
ஆ ஆ பொறாமையாக இருக்கு.
ஏக்கா போறாமையா இருக்கு. ஆமா
நாங்கள் எல்லாம்
ஏய் ஏய்
வேண்டாம் கைட்டு வாக்கா, இங்கிட்டு வாக்கா.
ஆ இந்த வாரம் அவசரப்படாதீங்களா?
இல்லக்கா நீ ஆம்பளைட்ட நிக்காதக்கா.
ஆ
இன்னும் நேரம் கிடக்கு. எப்ப இன்னும் நேரம் கிடக்கு வர்றதுக்கு.
ஏக்கா
எனக்கு நன்கொடை கொடுத்த அனைவருக்கும் நன்றின்னு நம்ம கலைக்குழுந்தார நன்றியை தெரிவித்து
கண்டிப்பா
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
என் பழனி போட்டு கொடுத்தா நல்லா இருக்கு, நூலை கொடுத்து போகிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
யார் யாரு குத்துறாங்கன்னு தெரியல, இருந்தாலும் பேர் லிஸ்ட் படி அடுத்து சொல்லிடுவோம்.
இருக்கப்ப தள்ளச்சி போட்ட உள்ள,
அழகு.
தள்ளச்சி போட்ட உள்ள, தன்ன நானே தன்ன நானே.
வாத்தா வாத்தா.
தோரணமே கூட்டு வண்டி கால போலே மாத்திரனே மாத்திரனே அரை பைய கையின் மேலே
ஏக்கா இரு.
கூட்டுனமே கூடுனமே கூட்டு வண்டி சால போல மாட்டினமே மாட்டினமே இந்த நாரப்பைய கையு மேல.
கூடமே கால போல. ஏக்கா
நல்லா பொட்டு வச்சு.
ஆஹா ஏ ஏ ஏ போட் போட்
இருங்க. நான் எங்க அக்கா பத்தி வர்ணிச்சு பாட போறேன்.
எப்படி நீ வருந்துவ?
நான் பாடுவேன்.
பாடுங்க.
வர்ணிச்சு பாடுறேன்னு சொன்னேன்.
நீ வருந்து பாட போற, நீ சாமியார் கூட உன் மேலே கெட்டி ஏறிடுவேன்.
எப்படி?
ஓடிடுவேன்.
ஆமாம்,
இருக்கஞ்செடியோர இருக்கி பிடிக்கலாம் மாமா.
அந்த
யார் இருக்கா?
அங்கே இருக்கு.
சரி, அது வேணாம், அந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
வேண்டாம்.
இந்த பாட்டுக்கு நான் வர முடியாது.
ஆமா, அதனால நீனே வாப்பா மூக்காயி.
ராசாவே சித்தெரும்பு என்ன கடிக்குது,
எங்கண்ண எங்கண்ண கடிச்சிட்டு?
எப்படி எந்த இடத்துக்கு கிடைச்சா சொல்லுத்தா? நீ தானே அப்பதான் படிச்ச பாட்டு.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு.
ஆ ஆ
ஆ
போதுமா? அழகா இருக்கா?
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமா?
ஆமாத்தா.
ஏ முக்காயக்கா மேல நல்லா வந்துருங்கக்கா.
ஆ ஆ சரி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமா? அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமா?
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு ஆயிரம் தாண்டு வரட்டுமா, ஏ அம்மாடி ஆனந்தமாண்டு வரட்டுமா.
ஏக்கா ஏக்கா இங்க இரு. நீ என்ன இருக்குன்னு ரொம்ப ஆட்டுற?
என்னடா ஏன் புருஷன் பண்ணி போட்டா
எதுக்கு ஆட்டுற? இது தண்டி எங்களுக்கு
ஏ ஏய்.
அந்த பொண்ணாலும் இன்னொன்று பண்ணி போடுவாரா?
ஆ
உங்களை மாதிரியா மழுக்குன்னு இருக்கேன்.
ஆமா, வரட்டும், மேல வரட்டும்.
போங்க
மேல வாடி,
மேலே வரவா?
பாத்தா வா
தொடாம பா.
ஆஹா,
ஆத்தா.
அவசாரி அவசாரி, ஊருக்கு அடங்கார அவசாரி. அடாடாடாடா.
தண்ணி குடமெடுத்து
ஆமா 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 ஆமா.
எப்படி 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 எப்படி? ஏய் இங்க வாங்கம்மா பக்கத்துல.
கோமாளி
அவர் கூப்பிடுறாருல, எந்திரிங்கம்மா, வாங்க பக்கத்துல.
தொடக்கூடாது.
ஏதா பொம்பளை பிள்ளை எத்தனை பேர் வந்தியா? வாங்க முன்னாடி வாங்க, வரிசையா நில்லுங்க.
போச்சு போச்சு.
இலக்கா இருக்கு.
ஏய் ஒன்னத்தாம்மா.
என்ன வண்டி விரலுது என்ன பூரா பிடிமாடு ஆகாதோ?
நான் தண்ணி குடமெடுத்து, நான் தண்ணி குடமெடுத்து
எப்படி?
ஆமா ஆமா ஆமா.
ஆமோய்.
ஏ மச்ச கோமாளி, நான் பொன்னாடியா,
அழகு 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 அழகு.
ஏ
நான் பிளாஸ்டிக் குடமெடுத்து,
எப்படி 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 எப்படி?
ஆமா ஆமா
நான் பிளாஸ்டிக் குடமெடுத்து ஏ மச்ச கோமாளி,
ஆமோ
ஆமா ஆமா ஆமா
நான் சின்ன புள்ளே, நான் சின்ன புள்ளே, நான் சின்ன புள்ள தண்ணிக்கு போறேன் என் மச்சான் கோமாளி.
ஆமா ஆமா. ஏ ஏ நல்லா இடுப்ப வளைச்சு ஆடுங்கம்மா. ஏ போட் ஏ டா போட்.
நான் தங்க குடமெடுத்து,
ஆமா.
எப்படி எப்படி எப்படி?
நான் தங்க குடமெடுத்து
அழகு அழகு அழகு.
ஆமோய்.
ஏ மச்ச கோமாளி,
ஏ மச்சான் ஏமாளி.
நான் தங்க பொண்ணு.
ஏ ஏ ஏ
ஆயா உனக்குலாம் வெக்கமே இல்ல.
ஏன் ஆம்பளை ரொம்ப இருக்காங்களா?
இவ்வளவு ஆம்பளை சப்பாடி. நானும் வரலப்பா, நான்லாம் வரல இந்த விளையாட்டுக்கு வரல.
அவங்கள பார்த்தாங்களா?
ஆமா சீ ஐயோ
இந்த லைட் வெளிச்சத்துக்கு, லைட் வெளிச்சத்துக்கு,
ஆ சரி.
இந்த லைட் வெளிச்சத்துக்கு ஒரு வண்டு ஒன்று உடஞ்சிருச்சு.
அப்படியா?
விடுவனா தொடுவனான்னு அடிச்சு
ஏமா அதை எடுத்து விட்டாரு, வேற ஒண்ணும் இல்லை.
தப்பு அவன் இல்லை.
ஆமா தப்பா ஒண்ணும் இல்லை. ஏ பக்கத்துல வாங்கடி.
கும்மி படிக்க மாட்டான்.
வைகாசி விசாக இந்த ஊரு செழிக்கணும், அதனால கும்மி அடிக்க போறாரு மூக்காயி. வாங்க பக்கத்துல.
நீ போட்ட தொந்தி கிடைச்சிச்சு,
நீங்க போட்டா, நீங்க போட்டா
உங்க போட்ட தொந்தி கிடைச்சிச்சு.
தொந்தி இல்லம்மா, தந்தி.
ஆ, நான் அதைத்தானே சொன்னேன்.
அப்படி சொல்லலே, தந்தின்னு சொல்ல சொல்லுது.
ஆ, நான் அதைத்தானே சொன்னேன்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க அப்படி சொல்லக்கூடாது.
அப்போ எப்படி சொல்லணும்?
தா இன் தி தந்தி அப்படி சொல்லாது.
ஆ ஆ ஆ தொந்தி. ஆ, அப்படி
இப்படி நான் சொல்ற மாதிரி சொல்லுது.
தா,
நாக்கை வளைக்குது, நாக்கை சொல்லட்டுது.
நீ போட்ட தொந்தி கிடைச்சிச்சு.
ஐயோ
கிடைச்சிருச்சா?
அந்த எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ
ஆஹா, இந்த ஊர்ல திருவிழா.
நம்ம ஊர்ல திருவிழா, வைகாசி விசாகத்தை முன்னிட்டு அந்த சண்முகநாதன் கோயில்ல.
இந்த புரட்டாசியில் நம்ம வழி அளவெளிக்கு கும்மி அடி போடணும் அந்த
ஆமா, கும்மி அடிங்க பார்க்க, எப்படி அடிப்பீங்க?
சொல்லணும்.
ஆ ஆமா,
வயதில் சொன்னேன். உங்கள் மச்சானுக்கு வாக்கப்புறம் 9 வருஷம் ஆச்சு.
9 வருஷம் ஆச்சு.
9 வருஷத்தில் 11 பிள்ளை பெற்றிருக்கேன்.
எப்படிப்பா 9 வருஷத்துல 11 பிள்ளை?
2 வருஷம் கபட்ட கபட்டையாக பெற்றுவிட்டேன்.
சரி, ரெட்ட பிள்ளை ரெட்ட பிள்ளையா?
ஆமாம்.
சரி.
அதில் மற்ற 7 பிள்ளை பிறந்தா ஒன்று மாடு மேய்க்கி, ஒன்று பன்னி மேய்க்கி, ஒன்று கழுதை மேய்க்கி, ஒன்று பிரியாணி விளாக்கு, ஒன்று ரயில்வே விளாக்கு, ஒன்று மாநாட்டு விளாக்கு.
ஆமா. ஆ ஆ சரி. ஆ சரி சரி.
ஏற்றுது
ஆ என்ன ஏத்துது?
பிள்ளைன்னு ஓட்டுது.
ஓ, பிளேன் ஓட்டுது ஆகாயத்திலே.
எதை பார்த்தாலும் புடிச்சு புடிச்சு பேருந்து கிடக்கு.
அப்படி கரெக்டா சொல்லுது.
கும்மியை தட்டி குடிச்சேன், முறுக்கிலே தட்டி குடிச்சேன், சுக்கா 5 மணி முனிக்கு குடிச்சேன்.
ஆ ஆ ஆ கேட்கல.
ஒன்றும் கேட்கல. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகண்டாங்க.
சரி
ஏக்கா,
ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனேன்.
சரி.
பிள்ளைய படுக்க போட்டுருந்தாரு.
ஆ ஆ சரி.
படுக்க போட்டேன். உன் கையை நீட்டிருந்தார்.
கையை நீட்டீங்களா?
நீட்டினேன்.
சரி, என்ன செஞ்சாரு?
ஏன் ஆக்கட்டு,
ஆ ஏ டாக்டரு, ஆக்கட்டு இல்ல டாக்டர்.
ஏன் ஆக்கட்டு, ஏன் ஆக்கட்டு
அப்ப நாளைக்கு பார்த்துக்குருவோம் மீதிய.
அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைகளுக்கு உடம்பு சரி, ஏன் கையை நீட்டேன்னு நீட்டு பிள்ளை சௌரியமாமிட்டார்.
பசம்ப சேர்த்துட்டு. சரி சரி.
இப்படி நீட்டேன்.
ஆ இருத்தா கொஞ்ச நேரம் தான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பிடிச்சிட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. பா பாமா மாரியம்மா.
ஆடி என் பொட்டை புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடித்த
எப்படி? ஏய் வாடி பொட்டா புள்ள கிளியே, என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளிய, நீயா இல்ல வாரியா ஒன்னு தாரியா, என்ன முத முத ராத்திரியில் உச்சிக்க வந்தவளே, வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே. நிப்பாட்டியா?
இது 13 பிள்ளை பெற்றிருக்கீங்கல்ல, இதே வேலையா தேர்ந்தீங்களா?
எப்படி? ஆ முடிஞ்சு. அடுத்து என்ன? சரி. ஆமா.
அடிக்கிறோம்.
தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே நன்னே.
அண்ணே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தான நன்ன நானே.
ஏ அம்மா வரா அம்மா வரா கம்மா கரையோரம் அம்மா கம்மா கரையோரம் அம்மா ஏப முண்டு வருவா அவ சாம முண்டு வருவா ஒரு கரையேற்க அம்பாளுக்கு பழந்தடிக்க கும்மிய.
ஆமா, மல்லிகப்பு தோட்டத்திலே மல்லிகப்பு ரொம்ப அது சரஞ்சரம தொங்க, அந்த மல்லிகப்பூ பறிக்க போன மாரியம்மள எங்க?
நானே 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 நன்னே நானே நன்னே நானே.
ஓய் அந்த அல்லிகப்பு தோட்டத்திலே அல்லிக மலரம்ப அது சரஞ்சரமா தொங்க அந்த அல்லிகப்பு பறிக்க போன அரியநாச்சிய எங்க?
வேப்ப மரம் சோலையிலே வேப்ப மரம் ரொம்ப, அந்த வேப்ப மரம் ரொம்ப, அந்த வேப்ப பழத்தை கொய்யா வந்த விமர்களை எங்க?
ஆமோய் ஒரு தன்னே நானே தானே நானே நானே தன தானே நானே நானே தன தானே தானே நன்னே தானே நானே.
பொம்பளை பிள்ளைய பயப்படுது.
ஆ சரி.
சின்ன பிள்ளைகளை நல்லா சொல்லி கொடுத்தேன் கபடி.
ஆமா சரி.
இப்போ பூரா மறந்துருக்கு இங்கே இருக்க.
வெறிக்குது மாடு.
கபடி
ஆ
இவள் இல்ல
கபடி கபடி கபடி.
இருக்கா?
விடாத, விடக்கூடாது. கீழே விழுந்தாலும் விடக்கூடாது.
அடிக்கடலை இந்த கடலே
ஏய், அழகு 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 போடுச்சு.
ஏ எப்படியா?
கருச காட்டி கடலே
ஆமா,
ஆமா ஆமா.
அண்ணன் மக விடலே.
இந்த வயசுல இந்த சவுண்ட் ஏறுதப்பா. அப்ப வயசுல எவ்வளவு சவுண்ட் ஏறி இருக்கு? எப்படியா?
இவள்களை ஒரு நாள் இந்த தொடல தொடல கடலே
தொடல என்னைய தொடல.
ஒரு நாளுமே தொடலையா? ஆ
கடலே.
ஏ தன்னே நன்னே தா ஏ தானே நன்னே ஒடே தன்ன நன்னே ஏ ஏ தானே நன்னே தா ஏ தா ஓ தா ஏ தா தா தா.
மஞ்சளுண்டா மஞ்சள், இது
அழகு அழகு அழகு.
எப்படி?
மலையாளத்து மஞ்சள்.
ஆமா,
கொஞ்சம் விழாதை இந்த சிரிக்கு போற,
ஆமா
நான் கூட அந்த ஆத்தாவை கூட்டிட்டு போக சொன்னேன்.
இந்த சிரிக்கு போற,
இந்த டான்ஸ்கார பிள்ளைய தொட்டாத்தே எனக்கு மோச்சம் கிடைக்கும் சொல்லி இந்த குதியாலம் போடுது.
இந்த சிரிக்கு போற. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்கே, ஏ நல்லா இருக்கே, ஏ வாங்கலையோ, ஏ நல்லா இருக்கே, ஏ வாங்கலையோ, ஏ நல்லா இருக்கே, தா ஏ தா போ பே ஏ தா ஏ தா boat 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 boat.
அடி ஆக்க இந்த ஆக்க
ஆமா
எப்படி எப்படி?
ஆக்க இந்த ஆக்க, இது கவட்ட புலி ஆக்க.
இது கவட்ட புலி ஆக்க.
நான் கொடுத்த வாக்கே
சரி.
இந்த சிரிக்கு பூர், இந்த சிரிக்கு ஊர், இந்த சிரிக்கு ஊர். நல்லா இருக்கு.
வாங்கலையோ, ஏ வாங்கலையோ, ஏ வாங்கலையோ, யாருக்கு வாங்கலையோ, யாருக்கு வாங்கலையோ, யாருக்கு வாங்கலையோ, நல்லா இருக்கு, வாங்கலையோ நல்லா இருக்கு.
போடு போடு. ஏய், நல்லா நல்லா இருக்கே. ஏய் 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 ஏய். போடு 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 போடு.
சூப்பர். இந்த பிள்ளை எப்படி இடுப்ப வளைச்சு ஆடுது.
மூக்காக்கி எல்லா அப்புறம் ஓங்கி கை தட்டுங்க பார்ப்போம்.
ஆமா, எங்க பார்க்கலாம்?
சோறா கை தட்டுங்கப்பா. அழகு அழகு.
சரி.